ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரி ஓம். சங்கரம் சிவசங்கரம், அரகர சங்கர சிவசிவ சங்கரா. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட, சாமி இந்த 7 தலைமுறை பாவங்கள்லாம் போக்கக்கூடிய வழி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நாம் காஞ்சி மகா பெரியவாளுடைய உபதேசங்கள்ல இருந்து படித்ததை மக்களுக்கு சொல்லலான் இருக்கோம். 7 தலைமுறை பாவங்களை போக்குவதற்கு அவர் சொல்ல விஷயம் பச்சரிசி. பொதுவாக இந்த பச்சரிசி சககோடி பாவத்தை போக்கியிருக்கு. இப்போ ஒருத்தர் 7 தலைமுறைக்கு முன்னால் செய்த பாவங்கள், இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம், அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள், இதெல்லாம் தீரணும் இல்லையா? அப்போ பாவங்கள் தீருவதற்குத்தானே மனித பிறவி எடுத்து வந்திருக்கிறோம். அதை தான் சுவாமி சொல்கிறார். அநேக கோடி பாவங்கள் தீர வேண்டுமானால் மண்ணில் தான் பிறக்க வேண்டும். இப்போ மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்கிறது தேவாரம். வையத்து வாழ்வீர்கள் அப்படிங்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படிங்கிறார் நாவுக்கரச பெருமான். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே இந்த பூமியில் பாவத்தையும் சாபத்தையும் ரோகத்தையும் ருணத்தையும் நீக்குவதற்காகவே வந்திருக்கிறாங்க. அப்போ மகான்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வாக்குக்கு ஒரு பவர் உண்டு. சாதாரணமாக ஒரு சித்தர்கள், ஒரு மகான்கள் அவங்கக்கிட்ட போய் நம்ம முன்னால் அமர்ந்த உடனே அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கிது. அப்போ அவங்க அப்படி இருக்கும்போது ஒரு அன்பர் போகிறாரு, மகா பெரியவரை பார்க்குறாரு. சுவாமி, பிறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டம், மாற்று துணி கூட வழி இல்லை, குடியிருக்க சரியான வீடு இல்லை, என்னால் எந்த வேலைக்கு போனாலும் ஒரு வாரம் போகிறேன், அதுக்கப்புறம் திருப்பி வேலைக்கே போக முடியல, மனைவிக்கு உடம்புக்கு சரியாமல் இல்லாமல் போகுது, பிள்ளைகளும் சொன்ன பேச்சு கேட்கல, பழக்கம் பண்பாடு சரி வரலை, நான் உயிரை வரலான் இருக்கேன் சாமி, உயிர் தான் போகலை, எல்லா சிரமமும் இருக்கேன், ஆனால் நான் ஒழுக்கமாக இருக்கேன், என்னால் எந்த துன்பமும் தாங்கிக்க முடியல, நித்த நித்தம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது எனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே மகா பெரியவர் சொல்கிறாரு, உன்னுடைய வம்சாவளியில் முன்னோர்கள் செய்யத்தகாத நிறைய துன்பங்களை பண்ணியிருக்காங்க, அதனால் நீ அதிலிருந்து விடுபடுவதற்குரிய ஒரு மார்க்கத்தை சொல்கிறேன், நீ கடைப்பிடி அப்படின்னு சொல்கிறார். சொல்லுங்க சுவாமின்னு சுவாமியினுடைய பாதத்தில் நெடுஞ்சானா விழுந்தான். ஒருவர் 7 தலைமுறைக்கு செஞ்ச உள்ள பாவங்கள் போகணும் அப்படின்னா கையில் சனிக்கிழமை அன்னைக்கு, சனி பகவான் தான் கர்மகாரகன், சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம்லாம் நன்னா பண்ணிண்டு அதற்கப்புறம் விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை 3 சுற்று சுற்றி தோப்பு கரணம் போட்டு அவரை பாடி ஆடி அவருக்கு ஒரு வெள்ளைக்கட்டியை வச்சு வணங்கிட்டு கையில் ஒரு பச்சரிசியை எடுத்து கொஞ்சம் பொடி பண்ணி, பெருசு பெருசாக இல்லாமல் சின்னதாக கொஞ்சம் பொடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டு 21 சுற்று சுற்றணும். சுற்றிட்டு அந்த அரிசியை விநாயகரை சுற்றி போடணும். திறந்த வழியில் இருக்கக்கூடிய விநாயகர் அதை போடலாம். அப்படி போடும் பொழுது அப்போ போடும்போது எறும்புகள் வந்து எடுத்து செல்லும். இப்போவுமே கோயில்களில் இந்த இனிப்பு பதார்த்தங்கள்லாம் வைக்கிறனால அந்த வாசனைக்கு எறும்புகள்லாம் வரும். அப்படி எறும்புகள் வந்து நாம் போட்டதை தூக்கி சென்றாலே பெரும்பாலான நம்மளை விட்டு பாவங்கள்லாம் போயிடும். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, தூக்கி எடுத்துகிட்டு போகுது பாருங்கள், எறும்புகள் தூக்கிட்டு போகுது அந்த பச்சரிசி மாவை. எறும்புகள் ஏன் ஏமா எடுத்துகிட்டு போகும்னா, அதை கொண்டுட்டு போய் மழை காலத்துக்காக சேமித்து வைக்கும். பொதுவாக எறும்புனுடைய எச்சில்ல அது அரிசி மாவின் மீது பட்டதும் அது கெடும் தன்மை நீங்கிடும். இதான் ரகசியம். எறும்பு கடித்த எந்த பொருளும் பொறுத்தளவில் அந்த பதார்த்தம் கெடாது. இதான் ரகசியம். அப்போ எறும்பின் எச்சில் அரிசியின் மாவு இது பட்டு அதை கொண்டு போய் சேமிக்கும் பொழுது அது நம் கையில் இருந்து சென்ற அந்த பச்சரிசி நம்முடைய பாப சாப தோஷங்களை எல்லாம் ஒரு அறிவுள்ள எறும்பானது போக்கி விடுகிறது என்பதற்கு மறைமுகமாக சுவாமி சொல்லியிருக்கார். இப்போ இந்த பச்சரிசி மாவை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 2.5 வருஷம் எடுத்துக்குமா, அவ்வளோ தூரம் ஒழிச்சு வச்சுருக்குமா. இந்த 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை தானே நமக்கு பகவான் ஏழரை சனி காலத்தில் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அர்த்தாஷ்டம சனி, அட்டம சனி, கண்டச்சனி இப்படி எல்லாம் மாறுது. அப்போ கிரக நிலையெல்லாம் மாறுதுல்ல. அப்படி மாறியதும் என்னாகும், நமக்கு வலு இழந்து போயிடும். அப்போ இதனால் நம்ம அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்புக்கு உணவாக போட்டுக்கிட்டே வந்தால் அப்போ என்ன ஆகும், புண்ணியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு எறும்பு சாப்பிட்டா 108 பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமானம். இதனால் சனி பகவானுடைய தொல்லைகள் நம்மை தாக்காது அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஏழரை சனி, அட்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி முதலிய எல்லா சனி தோஷமும் போகணும்னா காஞ்சி மகா பெரியவர் சொன்னதில் கல்பக்கோடி காலம் வரையிலும் அதற்கு பவர் உண்டு. நேயர்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் இதெல்லாம் முழுமையாக உட்காந்து பாருங்கள். காஞ்சி மகா பெரியவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிட்டும். ஹரஹர சங்கரா, சிவ சிவ சங்கரா. எங்கே கிளம்பிட்டீங்க? கையில் பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு போவா? ஆமாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க, கர்மா தொலையும்.